ஸோ Vijay அவருடைய அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி வந்து சம்மன் அனுப்பி கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதோட முக்கியமான காரணம், இந்த investigation should be conducted only under the supervision of retired Supreme Court ஜஸ்டிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னா, இவர் வந்து இவர் தான் பிரைம் விட்னஸ். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா விட்னஸ் தான் அதிகமாக விசாரிப்பாங்க அக்யூஸ்டை விட. அக்யூஸ்டுன்னா வந்து எந்த விசாரணையாக இருந்தாலும் சரி, ஆஸ் அ லாயராக முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவரோட மிஸ்டேக்னால தான் இது நடந்துச்சுன்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வந்ததுன்னா அப்பதான் சேர்ப்பாங்களே தவிர, பெரிய திருப்பம் வந்து டிப்போசிஷன்ல அவர் சொல்ற அந்த வாக்குமூலத்துல அவரை அக்யூஸ்டா சேர்க்கறது வாய்ப்பு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து கிரிமினல் சைட்ல இப்போ ப்ராக்டிஸ் பண்றதுல சொல்றேன், நெரிசல்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துருவாங்க. அவர் இறந்தவரை பார்த்தோன்னா மற்றவங்கள வழி விட்டு அவர் தூக்குவாங்க. ஆனா எங்க பிரச்சனை வரும்னா, அவங்களே வாழ்க்கையில வந்து அவங்க உயிருக்காக ஓடுறாங்க பாருங்க, அப்பதான் கீழே யார் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. இதையும் அதையும் கம்பேர் பண்றாரு. உண்மையிலே அவர் படிச்சவரா இல்ல அவர் உண்மையிலே அவர் வ- வக்கீல் அவர் எனக்கு தெரியல. அதுல ஏதோ நிறைய மர்மங்கள் இருக்கு. அது சிபிஐ விசாரணையில கண்டிப்பா வெளில வரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ப விஜயலட்சுமி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்.
இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் திரு KUMARAGURU அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, கரூர் துயரச் சம்பவம் இது குறித்தான வழக்கு வந்து சிபிஐல இருக்கு. ஸோ தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. இரண்டாவது முறையாக Vijay அவர்கள் ஆஜராகி அவருடைய விளக்கத்தை அளிச்சிருக்காரு. நிறைய ஊகங்கள் பேசப்படுது சமூக வலைதளங்கள்ல. ஸோ Vijay அவருடைய அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி வந்து சம்மன் அனுப்பி கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது சாத்தியம் இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியான ஊகங்கள் கிளம்புறதுக்கு ஏதோ ஒரு புள்ளியில ஒரு விஷயம் இருக்கும், ஏதோ ஒரு ஸ்பார்க் இருக்கும். ஸோ உங்களுடைய பார்வையிலேருந்து இந்த வழக்கை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வெறும் விசாரணை தான், அது வந்து சாட்சிகள் விசாரணை தான். அது நம்ம லோக்கலில் கோடம்பாக்கத்தில் விசாரிச்சிருந்தா யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. சிபிஐன்னு எல்லாரும் அவர் போய் இறங்குறது, அவர் காரில் போய் இறங்குறது, ஃப்ளைட்டில் ஏறுறதுலாம் ஒரு இன்னொரு சினிமா மாதிரி எல்லாரும் பண்ணுறாங்க. இங்கே லோக்கலில் யாராவது ஏட்டு விசாரிச்சிருந்தாருன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
இல்லை, ஏன் இந்த கேள்வி வருதுன்னா நீங்க சொன்ன மாதிரி தான். ஸோ லோக்கல்ல கரூர் மாவட்டத்திலேயே வந்து கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே கூட இந்த கரூருடைய சிபிஐ இது வந்து இயங்கிட்டு இருக்கு. ஏன் இங்கே விசாரிக்காம ஏன் டெல்லியை அழைச்சி விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்க, சிபிஐயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே இருக்குது. சிபிஐ இங்கே வந்து விசாரிச்சிங்கன்னா இங்கே வந்து அது இல்லாமல் இதில் அது அதோட முக்கியமான காரணம், இந்த investigation should be conducted only under the supervision of retired Supreme Court ஜஸ்டிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அஜய் ரஸ்தோகி.
அவர் பேர் ரஸ்தோகி, எனக்கு அஜய் ரஸ்தோகி. அவரோட இதில் இருக்கும்போது இங்கே தான் இருந்தீங்க வச்சுங்களேன். இப்போ நீங்களும் நாளைக்கு என்ன கேட்பீங்க தெரியுங்களா? நீங்கன்னா நீங்கள் இல்லை, ஊடகங்கள் அவர் வந்து துன்புறுத்துனீங்களாமே, அவரை துன்புறுத்துறதுக்காக தான் வந்து அஜய் ரஸ்தோகி இருக்கிற இடத்துக்கு கூட்டு போகாமல் இங்கே கரூரில் பேக் சைடில் வச்சு நீங்கள் விசாரணை நடத்துறீங்க. அப்போ உங்கள் எண்ணம் வந்து அவர் ஏதோ நீங்கள் இது பண்ணுறீங்க. இதே சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் இருந்தாருன்னா அவருக்கு நீங்கள் இந்த மாதிரி ஹராஸ் பண்ண முடியாது அப்படி இப்படி கேட்பீங்க. அதாவது இதுக்கெல்லாம் பதில் இது கிடையாது. அவர் டெல்லி போய் பார்க்குறது அது இது வரைக்கும் நான் பார்த்ததுல விட்னஸ் விசாரணை தான். அது விட்னஸாக தான் விசாரிக்கிறாங்க. பெரிய திருப்பம் வந்து அவரோட டிபோசிஷனில் அவர் சொல்கிற அந்த வாக்குமூலத்தில் எங்கேயாவது ஒரு இன்கிரிமினேட்டிங்காக ஏதாவது ஒரு ஒரு இது வரா மாதிரி குற்றம் நிகழற மாதிரி அவர் ஏதாவது சொன்னால் ஒழிய அவர் ஒன்றும் இல்லை, அவரை அக்யூஸ்டாக சேர்க்கறது வாய்ப்பு இல்லை. நான் பல தடவை சொன்ன மாதிரி எப்பவுமே பார்த்தீங்கன்னா விட்னஸ் தான் அதிகமாக விசாரிப்பாங்க அக்யூஸ்டை விட. அக்யூஸ்டுன்னா வந்து எந்த விசாரணையாக இருந்தாலும் சரி, ஒரு கொலை கேஸே இருந்தால் கூட சரி, அக்யூஸ்டை கூப்பிடுவாங்க. கொலை பண்ணியான்னு கேட்டால் ஆமாம் சார் கொலை பண்ண, கத்தி இங்கே மறைச்சி வச்சிருக்கா முடிஞ்சு போச்சு, இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். அதை பார்த்த சாட்சி இருக்கு பாருங்க, அதை தான் நிறைய விசாரிப்பாங்க போலீஸ். அதை விட அதை விசாரிச்ச அதிகாரி இருக்காரு பாருங்க, அவரை தான் நிறைய விசாரிப்பாங்க கோர்ட்டில். அப்போ என்னன்னா இவர் வந்து இவர் தான் பிரைம் விட்னஸ். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்கு. Vijay கூட்டணிக்கு வராரு வரல அதை வச்சு நான் பேசுறதுலாம் இல்லை. ஆஸ் அ லாயராக முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இது முழுக்க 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 பாதுகாப்பு குளறுபடி தான். எத்தனை பேர் வந்தாலும் அப்படியே வானத்திலிருந்து அப்படியே பொட்டுன்னு வர மாட்டாங்க, புரியுதுங்களா? எந்த கூட்டமாக இருந்தாலும் அஞ்சு லட்சம் பேர் வானத்துல இருந்துகிட்டு சரன்னு கீழே இறங்க மாட்டாங்க. அஞ்சு லட்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடுவாங்க. கூடும்போது நீங்க தான் பிளாக் பண்ணணும். இருங்க, இப்போ நாளைக்கே இப்போ நாங்கள் சொல்றோம் பாண்டி பஜார்ல ஒரு போராட்டம்னு சொல்றோம்னு வச்சுங்களேன், எத்தனை பேர் சார் வராங்கன்னு கேட்குறாங்க ஒரு பேச்சுக்கு. நான் சொல்றேன் ஒரு நூற்றம்பது பேர் சார்னா நூற்றம்பது பேர்னா Pondy Bazaar okay sir inspector கொடுப்பாரு. ஆனா காலையில் எனக்கு தெரியாம ஆயிரக்கணக்கில் பஸ் வந்துட்டே இருக்கு, விட்டுருவீங்களா? எங்க எங்க பிளாக் பண்ணுவீங்க அதை? அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நிறுத்தி எங்க போறீங்க? அங்க அவ்வளோலாம் போட முடியாது. பாண்டி பஜார் மொத்தமே இவ்வளவு சின்ன இடம் தான், குறுகிய கட்டம் தான், நூற்றம்பது பேர் தான் சொன்னீங்க, இவ்வளோ வரக்கூடாது வெளில போங்கன்னு சொல்லுவீங்க. இல்லை இல்லை நீங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு நீ நூற்றம்பது தானே சொன்ன, பத்தாயிரம் பேர் வந்தா அதுல செத்தாங்க நீ தான் பொறுப்புன்னு சொன்னா இது எந்த வகையான நியாயம்? உலகத்துல எங்கேயாவது இந்த இந்த மாதிரி கான்செப்ட் பார்த்துருக்கீங்களா? திமுக மட்டும் தான் நாங்கள் இப்படி பண்ணோம். அதுல ஏதோ நிறைய மர்மங்கள் இருக்கு. அது சிபிஐ விசாரணையில கண்டிப்பா வெளில வரும். மர்மங்கள்னா Vijay சைடில் அப்படிலாம் சொல்லல, ஒரு ட்ரிகர் பண்ணியிருக்காங்க யாரோ. கூட்டத்து நடுவில் வந்து கூட்டம் உங்களுக்கே தெரியும், கூட்டம் ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்க வச்சுக்க திருவிழாவில், டக்குன்னு கீழே பாம்புன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அந்த ஓட்டத்தில் வந்து யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க.
எல்லா கூட்டமும் ஒ ஒண்ணு சேர்ந்து
அது மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஒரு ட்ரிகர் நடந்திருக்கு, அது எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் பயந்து ஓடும்போது அந்த நாற்பத்தோரு கண்டிப்பாங்க நெரிசலில் சிக்கினாங்கன்னா ஒருத்தர் சாவாங்க.
ம், ம்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து கிரிமினல் சைடில் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறதுல சொல்கிறேன், நெரிசலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறங்குவாங்க, இறந்துருவாங்க. அவர் இறந்தவரை பார்த்தோன்னா மற்றவங்கள வழி விட்டு அவர் தூக்குவாங்க. ஆனால் எங்கே பிரச்சனை வரும்னா அவங்களே வாழ்க்கையில் வந்து அவங்க உயிருக்காக ஓடுறாங்க பாருங்க, அப்போ தான் கீழே யார் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. அப்படி போனால் அங்கே ஒரு ட்ரிகர் அப்படி ஏதோ ஒன்று இப்போ கிட்ட போயிட்டு ஒரு பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லாரும் ஓடுவாங்கல்ல.
ஸோ சம்திங் ஏதோ நடந்திருக்கு.
ஓடும்போது யாரும் ஒன்றும் இல்லை, சினிமா தேட்டரில் தீ பிடிச்சதுன்னா ஒரு சின்ன எக்ஸிட் தான் இருக்கும். அத்தனை பேர் அந்த எக்ஸிட்ல போக பார்ப்பாங்க. அப்போ கீழே யார் இருக்காங்க பார்க்க மாட்டாங்க, மிதிச்சுட்டு போவாங்க தெரியுங்களா? அது மாதிரி நடந்திருக்குன்றது எங்களோட முதல்ல இருந்து குற்றச்சாட்டு.
ஓகே. ஓகே. நீங்க சொன்னதை வச்சு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, Vijay அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்துல ஏதோ ஒரு முகாந்திரம் Vijay அவர்கள் மேலேயோ இல்ல தவெக கட்சியினர் மேலேயோ அந்த பொறுப்பாளர்கள் மேலேயோ தவறு இருந்துச்சு அப்படின்னா Vijay அவர்களுடைய பேருமே குற்றப்பத்திரிகை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் எப்படியோ சேர்த்துன்னு நினைக்கிறீங்க போல இருக்கு, சேர்க்க நினைக்காதீங்க, பாவம், அது நல்ல நடிகர் தான் இருக்கட்டும். அதாவது சாதாரணமான சூழ்நிலையில் அவரோட மிஸ்டேக்னால தான் இது நடந்துச்சுன்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வந்ததுன்னா அப்போ தான் சேர்ப்பாங்களே தவிர, சும்மா அவர் வந்து நான் கை காமிச்சிட்டு போனால் அதில் ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா அதில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தமிழக அரசியல் களத்துல திரைத்துறை வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதா பார்க்க முடியுது. ஆஹ் சமீபத்துல ஜனநாயகன், ஸோ தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய Vijay அவர்களுடைய படம் ஜனநாயகன் வந்து சென்சார் போர்டில் நிறைய இஷ்யூ இருக்கிறதா பார்க்கப்படுது. ஸோ என்னதான் நடக்குது அங்க சென்சார் போர்டில் என்ன பிரச்சனை? ஸோ திட்டமிட்டு இது முடக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து தவெகவுடைய தொண்டர்கள் நிறைய பேர் வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த நரேட்டிவ் வந்து எதை நோக்கி போகுதுன்னா என்டிஏக்கு எதிராக தான் போறதா பார்க்க முடியுது. ஏன்னா பாஜக மத்தியில இருக்கக்கூடிய பாஜக தான் இதை திட்டமிட்டு முடக்குறாங்க ஜனநாயகன் படத்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசப்படுது.
அதுக்கு என்டிஏ எப்பவுமே வந்து எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேங்க, சென்சார் போர்டில் நான் பல கேஸ் நடத்தியிருக்கோம். சென்சார் போர்டில் எந்த டிசிஷன் எடுத்தாலும் அதை கேள்வி கேட்க உரிமை ஹைகோர்ட்டுக்கோ எந்த கோர்ட்டும் கிடையாது அப்படின்னு தான் எல்லா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சொன்னது. அன்லெஸ் ஏதாவது பெரிய லெவலில் ஒரு மிஸ்டேக் நடந்திருந்தா, நீங்கள் சென்சார் போர்டில் பார்த்துட்டு அஞ்சு பேர் குழு பார்க்குது, நான் வந்து இந்த படத்துக்கு ஏ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க வச்சுங்களேன், அந்த க கம் இந்த குழு அந்த படக்குழு இருக்குது பாருங்கள், அவங்க என்ன பண்ணான்னா மேக்ஸிமம் ரிவைசிங் கம் கமிட்டிக்கு அனுப்பலாம். இது ஏ வராங்க எனக்கு யூஏ கொடுங்கன்னு. ரிவைசிங் கமிட்டியும் பார்த்துட்டு ஏ தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வச்சுங்களேன், கட் கொடுப்பாங்க. ஏ கொடுக்கணும்னா நான் கொடுத்துட்றேன், இல்லை இந்த யூஏ வேணும்னா இந்த பதினஞ்சு கட்டை கொடுன்னு கொடுப்பாங்க. அதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வந்துடும் படம். கட் பண்ண முடியாது எங்களால், நாங்கள் இதுக்கு போகிறோம், நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு நார்மலாக இல்லைங்க, நான் நான் சொன்ன நார்மலாக வந்து இந்த மாதிரி சொன்னால் கோர்ட் என்ன சொல்லணும்னா சென்சார் போர்டு சொன்னதான் ஃபைனல்.
ஸோ அப்போ படக்குழு சொல்லியிருக்காங்க.
நல்ல உதாரணம் கூலி, கூலி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, நான் அது வேண்டாம் யூஏ கொடுங்கன்னு கோர்ட்லேருந்து கேட்டாங்க. கோர்ட் வந்து பார்ட்டியாக இருக்க முடியாது, நான் படம் பார்த்து நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. Decision of the board is ஃபைனல்னு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நிறைய விஸ்வரூபத்தை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன நடந்துச்சுன்னா அவங்க போட்டு வாங்கிட்டாங்க, யூஏன்னு கொடுத்துட்டாங்க. அங்கே இருக்கிற சென்சார் போர்டில் வந்து சில சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல, அந்த இராணுவத்துக்குலாம் சில சர்டிஃபிகேட் வாங்கலன்னு சொல்லி ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புறாங்க. அந்த ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புனது தப்புன்னு சொல்லி தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க, நீங்கள் அனுப்பக்கூடாதுன்னு. ஆனால் அவங்க கோர்ட்டுக்கு போய் ரிவைசிங் கமிட்டி அனுப்பிச்சாங்க பாருங்க, அந்த ஆர்டரை சேலஞ்ச் பண்ணாமல் நீங்கள் ஒரு டேரக்ஷன் மட்டும் கொடுங்க, எங்கள் படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு. அப்போ கோர்ட்டில் வந்து இல்லை இல்லை நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படிங்கிறது முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அந்த சிங்கிள் ஜட்ஜ் என்ன பண்ணாங்கன்னா அந்த ரிவைசிங் கமிட்டி அனுப்பிச்சது தப்பு, படத்தை வெளியிடுங்கன்ட்டாங்க. அதை எடுத்து கோ டிவிஷன் பெஞ்சுக்கு போகும்போது டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரிவைசிங் கமிட்டிக்கு போனது அவங்களோட விருப்பம், அதை சேலஞ்ச் பண்ண முடியாது. ரெண்டாவது அதுக்கு எதிர்த்தரப்பை கேட்காமே ஆர்டர் போட்டீங்க, எதிர்த்தரப்பை கேட்கணும். அது வரைக்கும் ஒரு வாரம் லீவ் வருது, ஒரு வாரம் பொறுத்து படம் வரட்டும், ஸ்டே கொடுக்குறேன்னாங்க. அப்போ படத்தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, படக்குழு என்ன சொன்னாங்கன்னா, இந்த பத்து நாள் தான் எங்களுக்கு மெயின், இந்த சமயத்தில் நீங்கள் வேணான்றீங்களே, தயவுசெய்து கொடுங்கன்னு சொன்னதுக்கு தான் கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, எப்பவுமே சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டை கையில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஃபேஷனாக போச்சு, எப்போ பார்த்தாலும் டேட்டை ஃபிக்ஸ்.
இல்ல அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா தவெக தரப்புல, இதற்கு முன்னாடி நடந்த நான்கு ஐந்து படங்கள் வந்து விஜயோடைய படம் இப்படிதான் வந்திருக்கு. ஸோ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சென்சார் போர்டு போயிருக்கு அப்படின்றாங்க.
அதாவது நான் இத்தனை நாளாக நான் ஒரு பத்து தடவை சிக்னல் மீறி போயிருக்கேங்க, ஒருத்தரும் பிடிச்சது இல்லை என்ன. இன்னைக்குன்னு பார்த்தா ஒருத்தர் பிடிக்கிறாருன்னு கேட்டால் பத்து நாள் எஸ்கேப் ஆகிட்டீங்க. உங்க உங்களுக்கு தெரியும் லக்கு நடந்துச்சு, உங்களை யாரும் பிடிக்கல. அது என்னன்னா அவங்க சொல்றது என்னன்னா, ஒரு வேளை மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பொண்ணெல்லாம் பார்த்துட்டு நிச்சயம் பண்ணிட்டு தானே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணணும். மண்டபத்தை மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தேடினீங்கன்னா பொண்ணு கிடைக்காம போச்சு என்ன பண்ணுவாங்கல்ல? ஏங்க இப்படி தாங்க பண்ணிட்டு இருக்கேன் பத்து வருஷமானு கேட்டால் ஒரு நாள் நிகழ்ந்தது தானேங்க இது வரும் மிஸ்டேக். அவர் என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் உடனே நாளைக்கு ஆர்டர் போடுங்க, பத்து நாள் வசூல் போய்ட்டோம்னாங்க. அப்போ தலைமை நீதிபதி கோவப்பட்டு என்ன பண்ணாரு, நீங்கள் வந்து லாஸ்ட் மினிட்ல வருவீங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கோர்ட்டை வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க, கோர்ட்டை வந்து நீ இந்த டேட்டுக்குள்ளே கொடுக்கணும்னுலாம் சொல்லாதீங்க, அப்படி கொடுக்க முடியாது, இருபத்தோராம் தேதி தான் முடியும், அன்றைக்கி தான் விசாரிப்பேன்னு சொல்லிட்டாரு. இருபத்தோராம் தேதி நாளைக்கு வரப்போகுது. இப்போ வந்தால் கூட அவர் என்ன சொல்ல போறாரு, ரிவைசிங் கமிட்டிக்கு போங்கன்னு சொல்லுவார், இல்லை போகாதீங்கன்னு சொல்லுவார். என்ன சொல்லிட்டோம், டைம் டிலேன்றது வந்து நாங்கள் தான் பண்ணோம்னு சொன்னால் கோர்ட் வந்து ஒரு குட்டு குட்டு இருக்கணும்ல, ஏன் பண்ணீங்கன்னு. இப்போ கோர்ட்டு ஒத்துக்குச்சு, திமுக சைடில் சொல்கிறேன், கோர்ட்டு ஒத்துக்குச்சுல்ல, அப்போ எப்படி என்ன குற்றம் சொல்கிறேன்னு எல்லாம் கை தட்டுவாங்கல்ல. அது மாதிரி கோர்ட்டு வந்து இல்லை நீ கொடுத்தது தப்புன்னு சொன்னதுக்கப்புறம் கோர்ட்டால் தான் இப்போ நிற்குது. அதனால் வர்றதுக்கு அவங்க இஷ்டம். பத்து நாள் கேப் இந்த டைமில் தான் வரணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டியே நவம்பர் மாதமும் டிசம்பர், எங்க இன்னொன்று கேட்குறேன் உங்களை, நீங்கள் தான் வந்து மிகப்பெரிய கட்சியாக தாவைக்க கேட்குறேன், உங்களுக்கு எதிர்ப்பு அதிகம், பாஜக உங்களை பாசிச பாஜக, இந்த பக்கம் திமுகலே எதிர்ப்பாக இருக்குன்னு தெரியும். குறைந்தபட்சம் ஒரு பேசிக் முன்ஜாக்கிரதை, இவங்க ஏதாவது பண்ணுவாங்க சென்சார் போர்டில், அப்படி உங்கள் உங்கள் தரப்பு சொல்கிறேன், இவங்க ஏதாவது பண்ணோம்,
இல்ல தாவேக்காவும் இதை விரும்புறாங்களோ, இதை அரசியல் ஆக்கப்படணும் அப்படிங்கிற.
நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. நீங்கள் நான் நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருந்தால் நீங்கள் Vijay இடத்துல இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க, தம்பி நம்மளை இந்த பக்கம் பாசிச பாஜக, இந்த பக்கம் பூசிச திமுக, அங்கே காங்கிரஸ் எல்லாரும் எதிர்க்கிறாங்க, நம்மளை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, ஜாக்கிரதை, நம்ம ஒரு மூணு மாதம் முன்னாடியே போயிட்டு சர்டிஃபிகேட் கையில் வாங்கி வச்சுப்போம் வீட்டில், எப்போ வரணும்னு நம்ம முடிவு பண்ணலாம் தம்பி, சொல்லணுமா இல்லையா?
ம்.
நீங்கள் என்ன கடைசி நிமிஷத்தில் அனுப்புறது? அதில் அதுவும் வயலன்ஸ், ஓவர் வயலன்ஸ்னு எல்லாம் பார்க்குற ட்ரெயிலேருந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு வயலன்ஸ் படத்தை எடுத்துட்டு நீங்கள் என்ன புனிதமான ராகவேந்திரன் மாதிரி படம் எடுத்தீங்க, வயலன்ஸ் நான் உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்க எப்படி இருந்ததுன்னு. அப்படிப்பட்ட வயலன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் சான்ஸ் எடுக்க முடியாது இல்லை, இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம் இல்லை, கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கல என்ன பண்ணுவீங்க?
ஓகே, தவெகவும் இதுல ஒரு அரசியல் மைலேஜ் தேடுறாங்க அப்போ ஜனநாயகன் படத்துல.
அவர் தேடலாம், ப்ரொடியூசர் பாவம், எல்லாம் சேர்ந்து ப்ரொடியூசரை வந்து ரோட்டில் நிற்க வச்சுட்டாங்க பாவம், அதான் தெரியல.
Okay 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 ஓகே ஓகே. தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ச்சியா ஒரு முழு வடிவம் பெறல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு திமுக தரப்புல வந்து தொடர்ச்சியா எழுப்பப்பட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இருபத்தி மூன்றாம் தேதி வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வராரு, பிரச்சாரத்தினுடைய அந்த முதல் கூட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து நிறைய கூட்டணி கட்சிகள் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எந்தெந்த கட்சிகள் இடம் பெறும்னு நினைக்கிறீங்க நீங்க? தமிழ்நாட்டுல அப்படி பார்த்தா அப்படின்னா பிரதான கட்சியா தவெக இருக்காங்க, சீமான் அவர் இருக்காரு. ஸோ இதை தவிர்த்து வேற எந்த கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்ம ஊரில் என்ன பிரச்சனைன்னா, ஒரு வீட்டில் அஞ்சு அண்ணன் தம்பி இருந்தாங்க வச்சுங்களேன். அண்ணன் தம்பி ஒருத்தர் ஒரு சட்டையை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு பச்சுட்டு ஒரு பக்கம் இருப்பாங்க ஒரு வீட்டில். இன்னொரு பக்கம் வீட்டில் அஞ்சு அஞ்சு அண்ணன் தம்பிங்களில் ஒருத்தர் ஒருத்தராக மூணு பேர் உள்ளே வந்துருப்பார். ஆனால் மூணு பேர் நிம்மதியாக உட்காந்து டிஃபன் சாப்பிட்டு இன்னும் மற்றவங்க வராங்க பண்ணுவாங்க. ஆனால் ஊடகங்கள் எல்லாம் என்ன மூணே மூணு தம்பி தான் வந்திருக்காங்க, அங்கே அஞ்சு தம்பி இருக்காங்க. ஏங்க அஞ்சு தம்பி எப்படி இருக்காங்க பாருங்கன்னு ஒருத்தர் சட்டையை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டு முடியும்.
நீங்க சொல்றத பார்த்தா திமுக காங்கிரஸ் கூட்டணி எடுத்துக்கலாம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில் குளறுபடி. அதாவது ராகுல் காந்தி சொல்றாரு, ஆ யார் எதுவும் கேட்காதீங்கன்றாரு. இங்க இருக்கிற சொல்ற சோடங்கி அவர் சொல்றாரு, இல்லை இல்லை நான் கேட்போம் எங்க ரைட்ஸ்ன்றாரு. என்னென்னமோ என்னென்னமோ கேட்குறாங்க, சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க. ஒருத்தர் மதிமுகன்னு ஒரு கட்சி நடத்துறாருல வைகோ, நல்ல ஒரு நல்ல காமெடி பண்ணாரு போன வாரம். இந்த நான் நடத்துகிற பயணம் நடைப்பயணம் வந்து பொற்கால ஆட்சியின் தொடக்கம்னாரு. பொற்கால ஆட்சியில் மீண்டும் வந்து பொற்கால ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு நான் ஏன் நடைப்பயணம் தொடரணும் தெரியுமா? ஊரெங்கும் சாராயம், நாடெங்கும் போதைப் பொருட்கள், வீதியில போக முடியல, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க முடியல, சின்ன பசங்க ஸ்டாம்ப்ல நாக்கில் வச்சு இது பண்றாங்க, கண்ணில் குத்திக்கிறாங்க, கையில குத்திக்கிறாங்க, நடக்கவே முடியல, எங்க போற அந்த போதைக்காக தான் நான் போறேன்றாரு. புரியுதா உங்களுக்கு? அந்த இவ்வளவு போதை இருக்கிற ஆட்சி பொற்கால ஆட்சின்றாங்க. இது ஒரு காமெடியா இல்லையா உங்களுக்கு? இங்க குளறுபடின்னு மொத்த உருவாங்க, ஆனா அது இன்டாக்டா இருக்கான். இங்க என்ன ரெண்டு மூணு பேர் நீங்க என்ன கேட்க வரீங்க? மெயினா இப்ப என்ன கேட்க வரீங்கன்னா, Vijay வராரா இல்லையா? Vijay வந்துட்டாருன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லா ரவுண்ட் ஆயிடும், கம்ப்ளீட் ஆயிடும். அது உங்க ஆசை. அது அது வருவாரா வருவாருன்னு அப்புறம் தான் தெரியும். ஆனா இங்க இருக்கிற கூட்டணியில பார்த்தா எந்த சலனமும் இல்லாம நாங்க இருக்கிறோம். அதிமுக தலைமையில கூட்டணி இருக்கு, பாமக இருக்கிறாங்க, நிறைய கூட்டம். இப்போ இவர் இருக்காரு, நம்ம தமாக ஜி கே வாசன் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்களே, பாரிவேந்தர் இருக்காரு, நம்ம ஜான் பாண்டியன் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய வருவாங்க
இல்ல அந்த கேள்வியோட சாராம்சம் என்னவா என்னவா நான் கொண்டு வரணும்னு நினைச்சேன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அங்க வைக்கக்கூடிய பதாதைகள்ல பார்த்தோம்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டிடிவி தினகரன் அவருடைய போட்டோ வந்து இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இல்ல அதை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருந்துச்சு. ஸோ டிடிவி தினகரன் அவர்கள் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா. எந்த எந்த கூட்டணியில் வரும்போது நீங்க நாளன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி பாருங்க, உங்க ஆசை கண்டிப்பா நிறைவேறும். சில நேரத்தில் உங்க ஆசை நிறைவேறாம கூட போகலாம். ஏன்னா எதிர்பாராம சில பேர் வந்தாலும் வந்துடலாம். நீங்க அது வேணான்னு நினைப்பீங்க, அது வந்துடும். கூட்டணின்றது கடைசியில் இன்னும் வடிவம் பெறணும். என்ன இப்போ தாங்க ஜான் இருக்கு, இன்னும் மார்ச்ல தான் கூட்டணி,
இல்ல பிப்ரவரி தேர்ட்ல வந்து பிப்ரவரி தேர்ட் வீக்ல வந்து கிட்டத்தட்ட அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு.
தேர்ட் வீக்கில் தான் நீங்கள் இது வரப்போகுது, கோட் ஆஃப் கான்டாக்ட் வரப்போகுது.
ம் ம்
கூட்டணின்றது கடைசியில் வேட்புமனு தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் கூட கூட்டணி முடிவாகுங்க. அது வைகோவே இருக்கார். போனதுலாம் நிறைய அவரோட அவரோட பேக் ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி நிறைய நடக்கும். அப்படி நடக்குன்னு சொல்லல, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மக்களோட ஆசை இந்த திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறத கண்டிப்பாக நிறைவேற்றும் கூட்டணியாக இந்திய கூட்டணி இருக்கும்.
திமுக தன்னுடைய தேர்தல் வேலைகளை இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா துறை ரீதியான, அதாவது அரசு துறை ரீதியாக இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுதா? ஏன்னா கவர்மெண்ட் ஊழியர்கள், அதாவது அரசு ஊழியர்களுடைய வாக்குகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெருவாரியா இருக்கிறத பார்க்க முடியும் தமிழ்நாடு முழுக்க. ஸோ அவங்களுக்கு அந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிவிச்சு, ஸோ அவங்க மனசுலயுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இது இடம் இடம் பெற்றாங்கன்னு சொல்லலாம்ல. ஏன்னா இருபத்தி மூணு ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுல அந்த விஷயம் போச்சுன்னு நினைக்கிறேன் ஓபிஎஸ். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த விஷயத்தை கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு திமுகவுக்கு ஒரு எஜ்ஜு தானே இது இந்த எலெக்ஷன்.
பழைய ஓய்வூதியம் கொண்டு வந்துட்டாங்களா இல்லை உறுதியளிக்கப்பட்ட ஒரு அது என்ன உறுதியளிக்கப்பட்ட ஊட்ட ஊட்டச்சத்து ஏற் ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட அது என்ன?
உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு.
அது யாராவது ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி கேளுங்க, இதை வரவேற்கிறாருன்னா சொல்லுங்க, நான் கேட்குறேன் உங்களை.
ம், ம். இல்ல வ நிறைய பேர் வரவேற்று ஸ்டாலினுக்கு
நான் ஜோக்கில் நான் எல்லாம் வரவேற்று அவர் எதுக்கு கேக் விட்டாங்க, அது கம்பல் பண்ணி.
ம், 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 ம்.
ஜென்ரலாக ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி பார்த்து என்னங்க இந்த உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் எப்படின்னு கேட்டால் அடப்பாங்க, எங்கள் எங்ககிட்ட பத்து பர்சன்ட் கவர்மெண்ட் கொடுக்குற பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் எங்கே போச்சுன்னு தெரியலன்றாங்க. கவர்மெண்ட் கொடுக்குற பத்து பர்சன்ட் எங்கள் எங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் எங்கன்னே தெரியலன்றாங்க. அது பெரிய மர்மமாக இருக்குது, எத்தனை லட்சம் கோடியா. அது உள்ளெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் தலை சுத்தம். அது உண்மையாக இருந்ததுன்னா யாராவது கவர்மெண்ட் எம்ப்ளாயி கூப்பிட்டு நல்ல ஸ்கீமான்னு மட்டும் கேட்டு பாருங்க, வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்கன்னுவாங்க. இன்னொன்று சொன்னீங்க, நிறைய திட்டங்கள் நிறைவேற்றுறாங்கன்னு. வீட்டை விட்டு காலி பண்ணுற காலி பண்ணிட்டு வெளில போகிறவங்க வந்து எதெல்லாம் இருக்க பிடிங்கிட்டு போவாங்க தெரியுங்களா? நமக்கு யாரு இப்போ உள்ள வர்றவன் பிரச்சனை அப்படின்னு, எங்க குழாலாம் பிடிங்கிட்டு போறீங்கன்னா வர்றவன் பிரச்சனைன்னுவாங்களா? அது மாதிரி இருக்கிறதுல அடுத்து எல்லாம் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு.
இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இங்க திமுக வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் கொடுத்து நிறைய மக்களுடைய மனதை வந்து கவர்ந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இங்க வந்து அவங்க கஜானாவை காலியாக்கிட்டாங்க, அவங்க வந்து ஒரு திட்டம் எந்த திட்டம் சரியா கொண்டு வரல அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ரெண்டாயிரம் சொன்னார்.
ம், ம்.
எல்லாரும் கேட்டாங்க, இது மட்டும் நியாயமா? இப்போ ஊழல் இது இது வராதா, கஜானா காலி ஆகாதான்னு. பேசிக்காக ஒன்று புரிஞ்சுக்கங்க, வெல்ஃபேர் ஸ்டேட்ன்றது பணம் கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்லலை, கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பக்கம் நீ வெல்ஃபேர் ஸ்டேட்டில் கொடுக்கும்போது இந்த பக்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணணுன்றனாங்க. யூபி எடுத்துங்க, பீகார் எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் இந்த இது இலவசம்லாம் உண்டு. ஆனால் நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி கொடுக்காதீங்க. அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கி மாதம் நீங்கள் ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா எங்கள் தெருல கடன் வரும். எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஏன் நான் கடன் வாங்காமல் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு கொடுத்துட்றேன், பஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயாக வர்றேன்னா ஏன் விடுறேன் நீங்கள் பாருங்க எப்படி விட போற. அப்போ அவர் பீரியட்ல கடன் வாங்கலேங்கிறார்ல, அதை நான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தானே பார்க்கணும். என் பீரியட் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், இந்த நாலரை வருஷத்துல அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க, நியாயமான்னு கேட்குறாரு. அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்களே.
ம். இல்ல இந்த வாக்குறுதி கொடுத்தா நான் அடுத்த கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன். ஸோ அதிமுக இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்றாங்க. ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடனா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல எப்படி இதை கையாள முடியும்னு நினைக்கிறீங்க? இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பது ஒரு சாத்தியமா?
அதான் நான் சொல்றேன்.
சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தான். ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. அதுலயும் நம்ம ஆண்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னா அது இன்னும் நஷ்டத்துல தானே போகும்.
அதாவதுங்க நஷ்டத்தில் போகுதுன்ற நஷ்டத்தில் தான் போகும். ஏன்னா எல்லா ஒருத்தரும் டிக்கெட் வாங்க மாட்டாங்க, நஷ்டத்தில் போகும். அதை ஈடு செய்யக்கூடிய விஷயத்தில் எங்கே பண்ணுறீங்கன்னு பாருங்கன்னு. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து இலவச ட்ரீட்மெண்ட், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இலவச ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் லாஸ் தானே போவோம்னா, லாஸ் தான் போகணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் லாஸில் போனால் தான் நமக்கு வெல்ஃபேர் ஸ்டேட்னு அர்த்தம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு வர்றவங்களுக்கு பத்தாயிரம் வாங்கினீங்கன்னா அது வெல்ஃபேர் ஸ்டேட்டா? மக்கள் கொடுத்துருவாங்க வேறு வழி இல்லாமல். ஏன்னா உயிர் நம்ம ஒரு ஸ்டேட் அது கிடையாது இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா ஏகப்பட்ட அவென்யூஸ் இருக்குங்க, அதெல்லாம் இன்கம் வர வேண்டியது இருக்குது. மணல் இருக்கட்டும், தாது பொருட்கள் இருக்கட்டும், மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கட்டும். இங்கே ஒன்றுமே வரல இது வரைக்கும்.
இந்த ஆட்சியில வரலன்னு நினைக்கிறீங்களா?
வந்த இந்த இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு ஒரு மூணு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுங்களேன்.
மணல்
ஒரு ஐம்பதாயிரம் கோடியில், பத்தாயிரம் கோடியில், ஐயாயிரம் கோடியில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரல. ஆமாங்க, இது என்ன சாதனை புரியல எனக்கு.
முன்னாடி இருந்த ஆட்சியோட. ஓகே.
நாங்கள் வந்து மணல் வந்து முதல்ல வேற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ மணலை சீர் பண்ணி மணலில் இருக்கிற பணம் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் அது சீர்திருத்தம். எங்கள் எங்கள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க, மணல் எல்லாம் வாங்குறாங்கன்னா அது ஆட்சி சாதனையா?
சமீபத்துல பார்த்தோம்னா, ஒரு வலையொலியில நெறைய நபர்கள், கட்சி சார்ந்த நெறைய தலைவர்கள கூப்பிட்டு வச்சு ஒரு அதாவது சந்திப்பு, அ சப்ஸ்கிரைபர் சந்திப்பு மாரி ஒரு நடத்துறாங்க. ஸோ அதுல வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. வேங்க வயலையும் மணிப்பூரையும் ஒப்பிட்டு. அதற்கு ஆ. ராசா அவர்கள் அளித்த பதில் என்னன்னா, மணிப்பூரையும் வேங்க வயலையும் ஒப்பிடாதீங்க. ரெண்டு வேற வேற பிரச்சனை அப்படிங்கிற மாரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. உங்களுடைய பார்வையில ஆ. ராசா அவர்கள் சொன்ன பதில் எப்படி பார்க்குறீங்க?
ஆராசன் ஒன்றுன்னு சொன்னார் அவர். வேங்க வயலில் வந்து ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு ஜாதிக்குள்ள பிரச்சனை என்ன, அங்கே அப்படி இல்லை, நாங்கள் போய் கண்ணீர் கண்ணீர் விட்டு வந்துட்டோம் அப்படின்னாரு. பேசிக் கூட புரியாமல் எப்படி எம்பியா இருக்கான்னு தெரியல. அங்கே மணிப்பூரில் பிரச்சனை வந்து இரண்டு மதங்களுக்குள்ள ரெண்டு குரூப்புக்குள்ள சண்டை. இந்த குரூப்புக்குள்ள சண்டைன்னா ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி இழுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க, அதர் சைடு பண்ணியிருக்காங்க, இவங்களும் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிரதமர் அங்கே போகணும்னு சொல்றீங்க. பிரதமர் வந்து உள்துறை இல்லை, பிரதமர் எது என்னன்னு போவார்? சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். பிரதமர் என்ன பண்ணுவாருங்க, என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்க ஆ ராசா பிரதமர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு? ஹெலிகாப்டர்ல மேலேயே சுத்திட்டு வந்துட்டு வச்சுங்க, இது எதுக்கு இவர் போகணும்னு கேட்பாரு. அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னாருன்னு கேட்பாரு. அதான அர்த்தம். ஆறுதல் எங்க சொல்லணும்னு சொல்லுங்க. இல்லை நான் கேட்குறேன்.
இல்ல அவர் அவர்
பிரதமர் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு மணிப்பூர் நல்லா இருக்குன்னு வந்துருவாங்களா? யாரை பார்க்கணும்? அங்கே போனால் என்ன சொல்லுவீங்க? யாரை பார்த்தாரு பிரதமர் ஆறுதல் சொல்லுவானாமான்னு கேட்பீங்களே. சிஎம் பார்க்கறது ஏன் அவர் அங்கே போனோம்? சிஎம் வர சொன்னா வந்துருவாரு. இங்க எங்க சிஎம் தானே அவரு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, மணிப்பூர் ஏன் பிரதமர் போகலன்னா மணிப்பூர் ஏன் பார்த்து பார்வையிட்டு ஆறுதல் சொல்லுன்றாரு. யாருக்கு ஆறுதல் சொல்லணும்னு சொல்லுங்க. ரெண்டு குரூப்புங்க, இவங்க நைட் இங்க அடிக்கிறாங்க, இவங்க அர்த்தம் இவங்க அடிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கலவரமா இருக்கு. யாரை பார்ப்பார் போய்? இவங்களை கூப்பிட்டு நான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறேன், உங்களுக்கு ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்துட்றேன், அவங்கள அடின்னு வர
ஓகே. இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்த முயற்சிக்க வேண்டியது.
எப்படி? அது யார் பண்ணணும்? ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சமாதானப்படுத்த முயற்சி யார் பண்ணணும்? உள்துறை வச்சிருக்கிற போலீஸ் வச்சிருக்கிறோன்னு பண்ணணும். அதான் அமித்ஷா போனாரு. அமித்ஷா போய் என்ன பண்ணாரு? ரெண்டு பேரும் உட்கார வச்சு என்ன பண்ண போறீங்க, அடுத்த தடவை பண்ணா இப்படி பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. பிரதமர் எங்க போகணும்னா பாதிப்பு, வெள்ள பாதிப்பு இல்ல, ஒரு கும்பல் ஒரு கும்பல் அடிச்சு இந்த கும்பல் ஏகப்பட்ட விக்டிம் அப்படியே கணக்கு அப்படி நான் சொல்றது அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, வேங்க வயல் வரும். ஒரு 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 சாதியை சேர்ந்த மக்கள், பாவப்பட்ட மக்கள், ஒரு ஒரு மேல் சாதி, ஒரு இறை இடைநிலை சாதியில் இருக்கிறவங்க வந்து நீ என்னடா தண்ணி குடிக்கிறது எனக்கு ஈக்குவலா, நான் பாடுற அவனுக்கு மரத்தை கலக்கிறேன்னு சொல்லி கலந்தான் பாருங்க. இது தாக்கம், இது விக்டிம், இவங்க பாதிக்கப்பட்டவங்க. இங்க சிஎம் போயிருக்கணும்.
இல்ல அங்க உடனே நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க.
இங்க இல்ல இல்ல நான் சொல்றது புரியுங்க. விக்டிம் எங்க அங்க என்ன பண்ணணும் போயிட்டு இவங்க திருப்பி அடிக்கல. இதே வெங்கை வயல்ல இவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க சொல்ற சோகால்டு சாதி சேர்ந்தவங்க இருக்காங்க பாருங்க, அந்த ஊர்ல வந்து கிணத்துல போட்டுருந்தாங்க இவங்க அங்க போகக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அங்க ஸ்டாலின் அவர்கள் போகக்கூடாது. ஏன்னா இவங்க அடிக்கிறாங்க, அவர் திருப்பி அடிக்கிறாரு. இந்த இடத்துல போயிட்டு ஸ்டாலின் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு கூட்டம் வரமாட்டாங்க. அதுக்கு யார் போகணும்னா உள்துறை அமைச்சர்ன்ற முறையில் ஸ்டாலின் போயிருக்கலாம். ஆனா ஒரு பிரதம ஒரு பிரதமர் ஏன் அங்க போகணும்னா ரெண்டு பேரும் சமாதானப்படுத்த போகக்கூடாது. பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நான் இருக்கிறேன். வேங்க வயலில் ஏன் கேட்கிறேன்னா சிஎம் போயிட்டு நான் இருக்கிறேன் உங்க பக்கம், இந்த தொட்டி நான் குடிக்கிற தண்ணி அப்படிதான் நான் நினைக்கிறேன், வேற ஒரு தொட்டி கட்டி கொடுப்பேன், நாங்கள் இருக்க அப்படின்னு சொன்னால் அந்த கும்பல் அவங்க பாதிக்கப்பட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். அடிச்சான் பாருங்க, அவனுக்கு வந்து ஒரு ஒரு பயத்தை, ஓ இவங்களை டச் பண்ணா ஸ்டாலின் வந்துடுறாருப்பா முதல்ல அப்படி பயம் வரும். இதையும் அதையும் கம்பேர் பண்றாரு. உண்மையிலே அவர் படித்தவரா இல்லை அவர் உண்மையிலே அவர் வக்கீல் அவர் எனக்கு தெரியல. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் சொல்றது ஏதாவது ஒரு இடத்துலயாவது இல்லை சார் நீங்கள் அந்த மேத்தி மக்களை போயிட்டு திட்டணும், இல்லை இந்த இவங்க கும்கி மக்களை போய் திட்டணும், யாராவது சொல்ல முடியுமா உங்களால்? ரெண்டு வேற வேற. அதுக்கு அமித்ஷா போனார், கலவரத்தை அடக்குனார். இதான் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். ரெண்டாவது மணிப்பூர் இன்னைக்கு நேற்று இல்லை, இருபது வருஷமா அங்கே நடக்கிற விஷயம் வேற, அது பொது வெளில சொல்ல முடியாது. அங்கே அங்கே வேற ஒரு நாட்டோட தாக்கம்லாம் அங்கே இருக்குது. அழகாக இவங்க சொல்றதுக்கு ஒரே க கம்பேரிசன் இதான். அதோட இன்னொன்று சொன்னார், ரொம்ப அழகாக எல்லாம் கொல்லுன்னு சிரிச்சாங்க. பெரம்பலூர்லேருந்து ஏன் நீலகிரிக்கு போகணும்னு சொன்னதுக்கு எங்கள் தாத்தா அங்கே தான் வேலை செஞ்சார், எங்கள் தாத்தா இடத்துக்கு போனேன்னாரு. தாத்தா வந்து வே அங்கே வேலை செஞ்சது மூணு மூணு தடவை இங்கே ஜெயிச்சாரு பெரம்பலூரில். அப்போ தெரியல தாத்தா எனக்கு தெரியல எங்க
பெரம்பலூர். இல்ல அதே நிறைய நிறைய கேள்விகள் பாஜக சார்ந்த நிறைய நபர்களே சொல்லியிருந்தாங்க. ஏன் இதற்கு முன்னாடிலாம் நீ அங்க பிரச்சனையே கிடையாதா? அங்க பா
இல்லை அங்கே தாத்தா சொன்னாராம், ஸ்டாலின் சொன்னாராம், நீ அங்கே போ, உங்கள் தாத்தாவுக்கு கஷ்டப்பட்ட இடத்துக்கு தீ தேயிலை தோட்டத்துக்கு போ, அங்கே புரட்சி ஏற்படுத்துன்னு அனுப்பிச்சு விட்டாராம். அந்த புரட்சி ஏன் மூணு மூணு வருஷமா பண்ணலன்னு கேட்குறாங்க. அதாவது அவன் பேசுறதுன்னு நல்லா முகத்தில் தெரியலீங்களா பொய்ன்னு, முழுக்க முழுக்க பொய். சுபவீரபாண்டியன் இன்னைக்கு நேற்று முந்தானத்தை பேசியிருக்காரு. பத்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஸ்டா ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து சிறைக்கு போயிட்டாராம் சிஏஏல. நீங்கள் பார்த்தீங்களா சிறைக்கு போனது? நான் பார்த்து ரிமாண்ட் எங்கேயும் பண்ணல. சிறைங்கிறது வந்து ரிமாண்ட் பண்ணி உள்ளே போனால் சிறை. எங்களை கூட தான் இது வரைக்கும் பத்து தடவை இதில் உட்கார வச்சிருக்காங்க மண்டபத்தில். சும்மா நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம், செல்ஃபோன் வச்சு நோண்டிட்டு இருப்போம், நல்லா சாப்பிட்டு பிரியாணி சாப்பிடுவோம், ஜாலியாக இருப்போம். அது பேர் சிறையா?
ஓகே. பராசக்தி படம். ஸோ யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்னு நினைக்கிறீங்க? ஸோ வெளிப்படையான ஒரு கேள்வி. ஏன்னா பராசக்தி படக்குழுவினரை பிரதமர் அவர்கள் சந்திக்கிறாரு. பராசக்தி படம் முழுக்க முழுக்க ஹிந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஸோ முழுக்க முழுக்க அந்த கதைக்களம் அப்படிங்கிறது ஹிந்தி திணிப்புக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு கதைக்களம். பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை தழுவி எடுக்கப்படுது. அந்த படத்தில் நடிக்கக்கூடிய நபர்களையும் மக்களை சந்திக்கிறார் அப்படின்னா இது யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம் எடுத்துக்கிறது?
சாதகம்லாம் இல்லை. அன்றைக்கி நடந்த பொங்கல் விழாவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க. நீங்கள் சொன்னீங்களே பராசக்தியில் இருக்கிறவங்க எல்லாம் எங்களுக்கு வில்லன், நான் எங்களுக்கு அவங்களாம் வில்லன் இல்லை, அந்த கதை கரு தான் எங்களுக்கு.
இல்ல என்னதான் அதுல அரசியல் இல்லை அப்படின்னாலும் அது வந்து ஒரு இங்க தமிழகத்துல ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோட தான் பார்க்கப்பட்டுச்சு. அந்த புகைப்படம் வந்து வெளியில வந்தப்போ நிறைய நபர்களால அரசியல் தான் பேசப்பட்டுச்சு. அது
இல்லை நீங்கள் நீங்கள் என்ன நினச்சாலும் பராசக்தி படத்தை யார் எதிர்த்து எடுத்தாங்கன்னு நான் நினச்சேன். படத்தை வந்து மக்களுக்கு ஏதோ புத்து புது புதுசாக சொல்ல போகிறாங்கன்னு. அவங்க காங்கிரஸ் மேலே இருக்கிற கோ கோவத்தை வெளிப்படுத்திருக்காங்க இப்போ தெரியுது.
செல்ஃப் கோல் போடுறாங்க.
சரி போட்டுட்டு அது காங்கிரஸ்காரன் இன்னும் கைத்தட்டங்க இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன அளவுக்கு சாப்பிட்றாங்கன்னு தெரியல. உண்மையிலே இந்த படத்தை பார்த்துட்டு கூட நான் அவங்க எங்களை சொல்லப்பா அப்படின்ட்டாங்கன்னா, ராஜீவ்காந்தி கொன்னவரை கட்டி பிடிச்சாங்க, கட்டி பிடிச்சாரு.
ம், ம்.
அப்பவும் அவங்க வந்து அதை நம்மள இல்லைப்பா அப்படின்ட்டாங்க. நேருக்கு நேரம் அரக்கிங்கிறான், அது யாருன்னு சொல்கிறான்னு அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதுவும் ஒத்துக்கல. இந்த படத்தை இந்த இந்த ஹிந்தி திணிப்பு பற்றி பேசுகிறாங்கல்ல, திமுகவிற்கு ஒரே கேள்வி, இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை பெரியார் எதிர்த்தாரா ஆதரிச்சாரா? ஹிந்தி திணிப்பு பிரச்சனை நடக்கும்போது எதிர்த்து பேசினவர். வெங்காயம் பெரிய இருக்கிற பிரச்சனைலாம் விட்டு ஹிந்திக்கு போயிட்டானுங்க. இந்தியா இருந்தால் வெங்காயம் எது வந்தா என்னடா போங்கடா, இந்த பசங்களை அடிச்சு கொள்ளுங்கடா அப்படின்னு சொன்னது பெரியார், சுட்டு கொள்ளுங்கடான்னு சொன்னது பெரியார். இப்போ அதை ஏற்றுக்கிறாங்க இல்லையா? ஏதாவது ஒரு இடத்துல வருதா பாருங்க. இன்னொன்று அன்னைக்கு ரொம்ப அழகாக சொன்னு பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்தது அன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து முதல் முதல்ல திமுக ஒன்றும் ஆட்சிக்கு வரல. அது பத்திரிகையாளர் மணி ரொம்ப அழகாக சொன்னார், எல்லா இதுலையும் நான் சொல்லியிருக்கேன். அப்போ சொல்லும் போது இந்த பக்கம் அன்பில் தர்மலிங்கம், இந்த பக்கம் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் அவங்க அண்ணன் இருக்க ஈவி கே சம்பத் இவங்களாம் இருந்தாங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அன்னைக்கு போராட்டம் பண்ணும்போது மக்கள் அவங்கள பார்த்து வந்து இவங்க நியாயமானவங்க, இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. அதே இந்தி திணிப்பு போராட்டத்தை இன்னைக்கு செந்தில் பாலாஜியும் கே என் நேருவையும் வச்சுக்கிட்டு நாங்கள் ஹிந்தி திணிப்பை போராடுறோம்னு சொன்னால் எதுக்கு போராடுறீங்க எனக்கு தெரியும், இத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கா அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னைக்கு பார்த்த கண்ணோட்டம் வேற, இன்னைக்கு வேற. இன்னைக்கு தேவையில்லாமல் செல்ஃப் கோல் பண்ணி திமுக இது பேக் ஃபயர் தான் ஆச்சு அப்படின்னு சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அன்னைக்கு ஹிந்தி திணிப்பு வேணான்னாங்க. ஹிந்தி ஏன் வேணான்னாங்கன்னா தமிழும் இங்கிலீஷும் போதும்னாங்க. மனசாட்சியோட சொல்லுங்க, இன்னைக்கு தமிழும் இங்கிலீஷும் வாழுதான். நீங்க என்னங்க சொல்லணும்? ஹிந்தி வேணான்னு சொன்னோம், இங்கிலீஷில் நான் ஷேக்ஸ்பியர் எல்லாரும் நான் சொல்லி வட்ட செயலாளர்லேருந்து எல்லாருமே இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க.
இல்ல அவங்க இன்னைக்குமே சொல்றது என்னன்னா, நாங்க ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்குமே தவிர ஹிந்தி மொழிக்கு எதிராக நாங்க இல்லை அப்படின்றாங்க.
சரிங்க, ஹிந்தி திணிப்பு தான் எழுதுகிறோம். கார்பரேஷன் ஸ்கூலில் எனக்கு பையன் படிக்கணும்னு சொன்னோம், என்ன பண்ணீங்க? திணிப்பா அது ஒரு ஆப்ஷன். மூணாவது மொழியாக ஒரு ஹிந்தி வை, ஹிந்தியில் ஏதாவது மொழி கண்டுபிடிங்கன்னு சொன்னால் அதுதானே இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை கொடுங்க, பையன் தேர்ந்தெடுத்துட்டோன்றாங்களே. மூன்றாவது மொழியை வைக்க மாட்டேன்றது திணிப்பா என்னது? அதை விட்டுருங்க. ஹிந்தி உள்ள வரக்கூடாது இல்லை, எந்த ஃபார்மில் உள்ள வரக்கூடாது இல்லை, உங்கள் வீட்டில் கொசு வரக்கூடாது, எல்லா பக்கம் தான் வரக்கூடாது, என் பெட்ரூம் கூட வரக்கூடாது சொல்லுவீங்களா? எல்லாம் வரக்கூடாது இல்லை. ஹிந்தி வரலையா இங்கே? சிபிஎஸ்சியில் வரலையா ஹிந்தி? அப்போ நீங்கள் அங்கேயே நீங்கள் தானே என்ஓசி கொடுக்குறீங்க. என்ஓசி யார் கொடுக்குறது? தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே. ஹிந்தியை திணிக்கும் சிபிஎஸ்சிக்கு இனி இங்கே இடமில்லை. ஹிந்தியை திணிக்கும் நவோதயாக்கு எப்படி இடமில்லை என்று மருத்துவமோ அதே போல் சிபிஎஸ்சிக்கு வர சொல்றது எவ்வளோ நேரம் ஆகும்? சிபிஎஸ்சிக்கு நீங்கள் நோன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எத்தனை பேர் போராடி இருப்பாங்க தமிழ்நாட்டில்? இது தாளமுத்து நடராசன் பிறந்த மண் இல்லைங்க அது. யார் ஹிந்தி வேணும்னு கேட்டிருப்பா? எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு ரெட்டை வேடம் பாருங்க. அங்கே ஹிந்தி எதிர்ப்பு, இங்கே சிபிஎஸ்சிக்கு என்ஓசி நடத்துறதெல்லாம் டிஎம்கே மந்திரிங்க எம்எல்ஏங்க. அப்போ ஹிந்தி உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஹிந்தி ஹிந்தியை வச்சு வியாபாரம் பண்ணணும். மக்களுக்கு பிரச்சனைன்னா உடனே ஹிந்தி தூண்டி விடணும். சரி, நான் என்ன சொல்ல, ஹிந்தி வேணான்ட்டீங்க, எங்களுக்கு தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் பேசும் மொழி, இணைப்பு மொழி இங்கிலீஷ் இருக்குது, ரெண்டுத்துல நீங்கள் புலமை பெற்றுட்டீங்களா கேட்குறேன்.
கண்டிப்பா.
திமுக இருக்கிற அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இந்த ரெண்டு மொழியில், ரெண்டு மொழி வேணாம், நான் பேராசை ரொம்ப எனக்கு அதிகம், ஒரு மொழி ஒரு மொழியில் ஒருத்தர் பன்முனை அவர் அவரை பேச ஆரம்பிச்சாரா அப்படி இருக்கும் பான்னு கேட்க சொல்லுங்க. யாரை பேசுகிறாங்களா? நம்ம ஊரில் ஐம்பதாயிரம் பேர் ஃபெயில் ஆகிறாங்க. டீச்சர் டெட்டில் வந்து ரெண்டு லட்சம் ஃபெயில் ஆகிறாங்க தமிழில். நீ எங்கே தமிழ் வளர்த்தீங்க? ஹிந்தி வேணான்ட்டீங்க, நீ வராத, நீ சொந்தக்காரன் என் வீட்டுக்கு வராத, என் பையன் நல்லா வளர்க்குறேன்னு தானே சொன்னீங்க. சொந்தக்காரன் வரான்ட்டீங்க, பையனையும் தரித்திர ஆக்கிட்டீங்க. அப்புறம் என்ன வளர்ப்புனீங்க? அப்போ டோட்டலாக இந்த பராசக்தின்றது டோட்டல் ஃபெயிலியர். அது அவங்களுக்கே தெரிஞ்சு படம் எல்லா இடத்துலையும் ஃப்ரீயாக கிடைக்குது, படம் ஃபெயிலியர்ன்றது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
Okay sir. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்தை ரொம்ப நன்றி சார்.